ஜோதி காலை வணக்கம் அன்புக்குரியவர்கள் அனைவருக்கும். ஹாய் ஆல், எப்படி இருக்கீங்க? நம்ம இன்னைக்கு எடுத்துள்ள வெஜிடபிள் சௌசௌ, மல்லாட்ட பருப்பு ஊற வைத்தது ஓவர் நைட். கேரட் சேர்த்து கொள்ளலாம். பசித்த அன்பர்களுக்கு ஜீவகாருண்ய அருள் வள்ளலார் உணவு தயாராகி கொண்டிருக்கிறது. மணிலா ஆடட். டெம்டிங்கான ஒரு புலாவ் டுடே. மசாலா ஆடட். வேப்பிள்ளை, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆடட். மஞ்சத்தூள், சாம்பார் தூள், சிறிது கரம் மசாலா, கொத்தமல்லி தூள், ஜீரகத்தூள், பெருங்காயம், ஜாகரி, எலுமிச்சம்பழம் டு டேஸ்ட். சீரகம், சோம்பு, வெள்ளை மிளகு, பாதாம் பொடித்தது சேர்த்துள்ளோம். Soaked rice added. பசித்த அன்பர்களுக்கு ஜீவகாருண்ய அருள் வள்ளலார் உணவு நித்திய அன்னதானம் தயாராகி கொண்டிருக்கிறது. ரொம்ப க்யூட்டாக வந்துட்டுருக்கு நம்மளுடைய ரைஸ். ஃபைனலாக நல்லா கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். இப்போ கொத்தமல்லி இலைகள் தூவி ஃபைனலாக கடைசியில் நம்ம கொதிக்கும்போது சிறிது ரசப்பொடி என்ரிச் பண்ணுறதுக்கு டேஸ்ட்டை கொடுக்குறோம். நல்லா கொதிச்சிட்ருக்கு. டுவெண்ட்டி மினிட்ஸ் சிம்மில் வச்சு ஒன் ஹவர் கழித்து சர்வ் பண்ணலாம். நம்மளுடைய சௌ சௌ மல்லாட்டை பருப்பு கேரட் சாதம் தயாராகிவிடும். வாருங்கள் அனைவரும் அருட்பெருஞ்சோதி வள்ளலார் சத்திய ஞான சபை திருமாளிகை, நஞ்சை ஊத்துக்குளி, அழகர் நகர், ஆலமன் காலேஜ் மைதானம் பின்புறம், ஈரோடில் அமைந்துள்ளது சபை. வாரீர் அருளை பெற்றுக்கொள்ளலாம் அன்பு உள்ளங்களே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கொல்லா நெறி குவலயம் எல்லாம் ஓங்குக. Please kindly like, share, subscribe our channel dear all. கொல்லா நெறி குவலயம் எல்லாம் ஓங்குக. சோ மணிலா கேரட் சாதம் தயார். ரொம்ப க்யூட்டாக பியூட்டிஃபுல்லாக வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செய்து சாப்பிட்டு ஹெல்த்தியான ஒரு லைஃப் லீட் செய்யுங்க. ஒரு வித்தியாசமான வெஜிடபிளோடு வித்தியாசமான காணொளி. நாளை மற்றொரு காணொளியில் சந்திப்போம். Bye all, stay safe, be cool, enjoy taste. ரொம்ப சூப்பராக இருக்குது. அதே மாதிரி நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். ஹெல்த்தியான ஃபுட் சாப்பிட்டு இறை அருளோடு அருட்பெருஞ்சோதி பேராற்றல் பெருங்கருணையோடு அனைவரும் ஒன்று சேர்ந்து வாழலாம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. பாய்.